ஓம் மங்களேஷாய வித்மகே சண்டிகா பிரியாய தீமகி தன்னோ சம்ஹார பைரவ பிரச்சோதயாது. NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு செப்டம்பர் மாத பலன்கள். செப்டம்பர் மாதத்துல என்னென்ன மாதிரியான கிரக அடைவுகள் இருக்கு, அந்த கிரக அடைவுகள்னால கோச்சார நிலவரப்படி ஒவ்வொரு ராசி என்பவர்களுக்கும் உண்டான பலன்களை பற்றி பார்க்க போறோம். செப்டம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது 14ஆம் தேதி செப்டம்பர் மாதம் செவ்வாய் பகவான் கன்னி ராசியிலிருந்து அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். 15ஆம் தேதி சுக்கிரனும் புதனும் பெயர்ச்சியாகிறார். 17ஆம் தேதி சூரியன் பெயர்ச்சி ஆகிறார். இந்த மாதத்தினுடைய கிரக அடைவுகள் அப்படின்னு பார்க்கும்போது மிதுன ராசியில குரு பகவான், அடுத்து கடக ராசியில சுக்கிரன் பகவான், அடுத்து சிம்ம ராசியில சூரியன் புதன் கேது, கன்னி ராசியில செவ்வாய் பகவான், கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில அந்த சனி வக்ரத்தன்மையோட இருக்கிறார். இதுதான் இந்த செப்டம்பர் மாதத்துல இருக்கக்கூடிய கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இதுல செவ்வாய் 14ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறாரு, சுக்கிரனும் புதனும் 15ஆம் தேதி பெயர்ச்சி ஆகுறாங்க, சூரியன் 17ஆம் தேதி பெயர்ச்சி ஆகிறார். இந்த செப்டம்பர் மாதம் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ஏன்னா முன்னோர்களின் சாபங்கள் எல்லாம் தீரக்கூடிய அந்த மாலைய பட்சம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பித்ருக்களினுடைய மாதமாகவும் இந்த செப்டம்பர் மாதம் நம்ம ஜோதிட ரீதியாக சொல்றோம். அதனால இந்த மாதத்துல ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் எல்லா ராசி அன்பர்களுக்கும் கிடைக்கட்டும் அப்படின்னு நம்ம மனசார பிரார்த்தனை செஞ்சுட்டு இந்த மாத பலன்களை ஆரம்பிக்கலாம். இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். மகர ராசி அன்பர்களுக்கு செப்டம்பர் மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் மிகுந்த ஒரு மாதமாக தான் இருக்க போகுது. மகர ராசி என்பர்கள் காலபுருஷனுக்கு கர்மஸ்தானத்துல இருக்கக்கூடிய ஒரு ராசி என்பர்கள். உங்களுக்கு உண்டான பொறுப்புகளை, உங்களுக்கு உண்டான கடமைகளை ஒரு பொறுப்போட நடந்துக்கிறதுல இந்த மகர ராசி என்பர்கள் தான் பெரிய அளவுக்கு சாதகமாக இருப்பீங்க. உங்களுக்கு உண்டான கடமைகளை திறம்பட செய்து அதுல எந்த விதமான ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாம, நம்ம இன்னைக்கு செஞ்சா நமக்கு நாளைக்கு வரும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் தன்னுடைய கடமைகளை திறம்பட செய்பவர்கள் இந்த மகர ராசி என்பர்கள். ஆனாலும் அதுல உழைக்கும் திறனுடையவர்கள் இந்த மகர ராசி என்பர்கள். யாருக்கு நல்ல ஒரு உடல் வாகும், நல்ல உழைக்கக்கூடிய ஒரு திறமையும் இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம மகர ராசி என்பர்களுக்கு தான் இருக்கும். அந்த உடல்ல எந்த பிரச்சனைகள் வந்தாலும் அதுல இருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு நபர்கள் தான். எத்தனையோ தடவை விபத்துகள் ஆயிருக்கும், ஆனா அந்த அத்தனை தடவையும் இவர்கள் பாத்தீங்கன்னா போராடி அந்த லைஃப்ல வின் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். ஏன் அப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுடைய ராசியில செவ்வாய் உச்சம் பெறுகிறார், உங்களுடைய ராசியில குரு நீச்சம் அடைகிறார். அதனால அந்த ஒரு உடல் வாகு, மன தைரியம், தன்னம்பிக்கைன்றது இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அதிகமா இருக்கும். வருமானத்தை தேடி ரொம்ப பெரிய அளவுக்கு டிராவல் பண்ண மாட்டாங்க. அங்கதான் குரு நீச்சம் அடைகிறார். வருமானத்தை தேடி டிராவல் பண்றவங்களுக்கு அங்க அதிகப்படியான ஏமாற்றங்கள் அதிகமாக இருக்கும். ஒரு இடத்துல நீங்க வேலையே செய்யறீங்க அப்படின்னா அந்த இடத்துல வேலை செய்யும் போது இந்த ஒரு டார்கெட்டை நம்ம அச்சீவ் பண்ணணும், இந்த இடத்துல வேலை செஞ்சு நம்மளுக்கு இந்த அளவுக்கு வருமானம் வந்துடணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்து உங்களுடைய முழு உழைப்பையும் போடும்போது அங்க உழைப்பு மாத்திரம்தான் உங்களுக்கு இன்புட்டா எடுத்துப்பாங்க. வருமானத்தை பாத்தீங்கன்னா அவங்கள பெரிய அளவுக்கு ஒரு மதிப்பு கொடுத்து அந்த வருமானத்தை கொடுக்க மாட்டாங்க. உனக்கு இவ்வளவுதான், இங்க இருந்து இவ்வளவு மேனேஜ்மெண்ட்ல இருந்து இவ்வளவுதான் உங்களுக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா அந்த வருமானத்துல இவங்களுக்கு ஒரு ஏமாற்றம்ன்றது இருக்கும். இதெல்லாம் யாருக்கு அப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வருமானத்தை நோக்கி அதிகப்படியாக டிராவல் பண்றவங்களுக்கு அதிலிருந்து சில ஏமாற்றங்கள் அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இந்த மகர ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் வேலை இழப்புகள் அதிகமாக இருந்தாலும் கடந்த காலத்துல இந்த காலகட்டத்துல செப்டம்பர் மாதத்துல வேலை வாய்ப்புகளும் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நீங்க எதிர்பார்த்த அந்த ப்ரொஃபஷனல் ஜாப், நீங்க என்ன படிச்சிருக்கிறீங்களோ அதற்குண்டான ஒரு வேலை வாய்ப்புகள் இருந்திருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வேலை வாய்ப்புக்கு தகுந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம், ஒரு வருமானம், உயர் பதவிகள், இது எல்லாமே அடுத்தடுத்து நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுடைய 8ஆம் இடத்துல சுக்கிரன் கேது வர்றாரு. மாதத்தின் பிற்பகுதியில சுக்கிரனும் கேதுவும் வர்றதுனால அந்த வேலை இழப்புகளோடு சேர்ந்த ஒரு அவமானங்கள் கண்டிப்பாக இருக்கும். உங்களுக்கு ஒரு டெர்மினேஷன் ஆர்டரோ இல்ல பனிஷ்மெண்ட் ஆர்டரோ ஒரு மெமோவோ இல்ல பாத்தீங்கன்னா தேவையில்லாத ஒரு கடும் சொற்களோ அந்த வேலை ரீதியாக நீங்க அனுபவிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். நிறைய பேர் வெளிநாட்டுல இருக்கிறீங்க அப்படின்னா வெளிநாட்டுல உங்களுக்கு அங்க ஒரு சில தேவையில்லாத அந்த வேலை நெருக்கடிகள், திடீர்னு வேலை போகக்கூடிய ஒரு அபாயங்கள் இந்த செப்டம்பர் மாதத்துல இந்த மகர ராசி என்பவர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்க போகுது. இந்த மகர ராசி என்பவர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகளை இந்த மாதம் ஓரளவுக்கு சமாளித்து வெளியில வரக்கூடிய ஒரு தருணம். கிட்டத்தட்ட ஒரு 5 வருடங்களாக வாங்கிய கடன்கள்ல இருந்து மீளக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சொந்தமாக சொத்துக்களை வாங்குறதுக்கு உண்டான ஒரு நேரமாகும். ஒரு சென்ட் நிலம் வாங்குறது, இல்ல ஒரு சின்னதா ஒரு 400 ஸ்கொயர் ஃபீட்ல வீடு கட்டுறது, இல்ல பழைய வீட்டை ரெனோவேட் பண்றது, இந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட சில டெவலப்மெண்ட்லாம் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த மகர ராசியில இருக்கக்கூடிய இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய ப்ரமோஷன்றது இந்த மாதத்துல உறுதி செய்யப்படக்கூடிய ஒன்றாக இருக்கும். திருமண வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய ஒரு நேரம். அந்த திருமண வாய்ப்புகள்ல நல்ல ஒரு முன்னேற்றங்களும் நடக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த உத்திராடம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்கும். திருவோணம் நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் ஒரு இடமாற்றம் செய்யறதுக்கு உண்டான ஒரு நேரம். உங்களுடைய மனநிலையில சில மாற்றங்களும் அடுத்து காதல் போன்ற சில விஷயங்களும் உங்களுக்கு ஈடுபடக்கூடிய ஒரு நேரமாக இந்த திருவோணம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போது. அவிட்டம் நட்சத்திர அன்பர்கள் இந்த செப்டம்பர் மாதத்துல அந்த சொத்துக்கள் பற்றிய சில சிந்தனைகளும் அடுத்து புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கு உண்டான முயற்சிகளும் எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த அவிட்டம் நட்சத்திர அன்பர்களுக்கு இருக்க போகுது. இது போன்ற சில அமைப்புகள் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் கூடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கறதுல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். உங்க பாக்கெட்ல இருந்து ஒரு மணி கொடுக்குறீங்க அப்படின்னா கொஞ்சம் அந்த இடத்துல நிறைய ஒரு யோசித்து சில பேர்கிட்ட நீங்க கடனை கொடுக்கணும். யார்கிட்டையும் இந்த மாதம் கடன் வாங்காதீங்க. வாங்குனீங்கன்னா திரும்பி செலுத்த முடியாத ஒரு சூழ்நிலைக்கு வந்துருவீங்க. அதனால அந்த கடன் கொடுக்கல் வாங்கல்ல மிகப்பெரிய அளவுக்கு விழிப்புணர்வோட ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்க போகுது. இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுத்தி பலன்கள் டிஃப்ரெண்டா இருக்கு. அதாவது கெடு பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு தசாபுத்திகளாக இருக்கு. இப்போ சில பேருக்கு மகர ராசி என்பவர்களுக்கு பாத்தீங்கன்னா சனி தசையில ராகு புத்தி இருக்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு சூரிய திசையில சுக்கிர புத்தி இருக்கலாம். இந்த மாதிரியான திசாபுத்திகள் இருக்கும்போது சில கெடுபடியான ஒரு அமைப்புகளை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். வேலையை விடணும்ன்ற ஒரு கட்டாய சூழ்நிலை இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். உங்களுடைய குடும்பத்தார்கள் உங்க பேச்சை கேட்காம சில அவங்களே தேவையில்லாத முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு தருணம். அதனால மன விரக்தி ஏற்படக்கூடிய ஒரு நேரமாகவும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இதெல்லாமே இந்த கோச்சார கிரகங்களின் பெயர்ச்சிகளை தாண்டி அந்த தசாபுத்திகள் சில தேவையில்லாத ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இருக்கும். இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.